ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
மக்களே, இன்னைக்கு என்ன வீடியோன்னா, நாங்க வந்து வட்டில் கன்னிக்கு அப்பாக்கும் வட்டில் கன்னிக்கும் மொட்டை போடுற கண்ணி.
ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அது கொஞ்சம் ஒரு டப்பா பேரன் லவ்லி வாங்கி கொடு.
நல்லா இல்லைன்னா என்ன செய்வீங்க?
இப்போ என்னன்னா, எதுக்கு இன்னைக்கு இந்த வீடியோன்னா, நாங்கள் வந்து நாளைக்கு ஈவினிங் வந்து குலசேகரப்பட்டினம் டிப்பி ஆசை விடுட்டி கொ கொலசை மறந்து போனேன், குலசேகரப்பட்டினம் கோவிலுக்கு போகிறோம் சரியா?
கலெக்டர் ஆபீஸுக்கு போறாங்க.
நிறைய பேர் வந்து குலசேகரப்பட்டினம் ஒவ்வொரு திருச்செந்தூர் வரும்போது எங்ககிட்ட சொல்லுங்கக்கா அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. பர்சனலாகவும் என்கிட்ட நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க.
நாங்கள் செலிபிரிட்டின்னு நினைப்போம்.
அதனால தான் அதனால தான் வந்து நாங்கள் நாளைக்கு ஈவினிங் வந்து குலசேகரப்பட்டினம் கோயிலுக்கு கிளம்புறோம். நாளைக்கு ஈவினிங் நைட்டு போய் குலசேகரப்பட்டினத்தில் தங்கிட்டு, அம்மன் கோயிலில் தங்கிட்டு காலையில் அங்கே ஒரு நேர்த்திக்கடன் எனக்கு இருக்குது. குலசேகர முத்தாரம்மன் கோயிலில் வந்து எனக்கு ஒரு நேர்த்திக்கடன் இருக்குது. அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் திருச்செந்தூர் கோயிலுக்கு போவோம். திருச்செந்தூர் கோயிலுக்கு போய் என் தம்பிக்கும் வட்டில் கண்ணிக்கும் மொட்டை போடணும். அந்த நேர்த்திக்கடனே முடிச்சுட்டு ஃபஸ்ட்டு எங்கே போனோம்? ஓவரிக்கா ஃபஸ்ட்டு First Uvari மக்களே, சாரி மக்களே, என்ன இந்த பிள்ளை ஒரு மாதிரி பார்க்குது பார்த்தீங்களா?
First Uvari.
எனக்கு எல்லாம் வளருது.
என் கலெக்டர் ஃபர்ஸ்ட் ஓவரி, செகண்ட் குலசேகரப்பட்டினம், தேர்ட் திருச்செந்தூர்.
ஃபஸ்ட்டு நான் முதல்ல சொல்கிறேன், நான் ஃபஸ்ட்டே சொல்கிறேன்.
ஏன்னா எல்லாரும் மறக்காம வந்துருங்க. பாய்.
ஏட்டி இல்லை மக்களே, நான் முதல்ல சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஓவரி, ஓவரியில் போய் சாமி கும்பிட்டுட்டு அடுத்து குலசைக்கு போவோம். குலசையில் போய் நல்லா தூங்கிட்டு காலையில் கடல் குளிச்சு எனக்குள்ள நேர்த்தி கடனை முடிச்சுட்டு அப்படியே திருச்செந்தூர் போவோம். திருச்செந்தூர் போய் தம்பிக்கும் வட்டில் கண்ணிக்கும் நேர்த்தி கடன் இருக்குது, அதை முடிச்சுட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்துடுவோம். சரியா மக்களே?
காட்டானுக்கு மொட்டை போடணும்.
நீங்கள் யாராச்சும் நீங்கள் யாராச்சும் குலசேகரப்பட்டினம் அப்புறம் ஒவரி பக்கத்தில் அப்புறம் திருச்செந்தூர் பக்கத்தில் இருந்தீங்கன்னா, நம்ம ஃபேன்ஸ் ஃபாலோஸ் யாராச்சும் பக்கத்தில் இருந்தீங்கன்னா வாங்க, நம்ம மீட் பண்ணிக்கலாம். ஓகே, அதனால தான் உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு, சொல்கிறோம். சரியா? கண்டிப்பாக மீட் பண்
மிஸ் பண்றாதுங்க, வருத்தப்படுவீங்க.
ரொம்ப சந்தோஷப்படுவோம். நீ எல்லாம் ரொம்ப ஓவரா பேசாதானே, நீ தானே நீனே கேட்க, நீங்கெல்லாம் ஒரு செலிபிரிட்டியானு கேட்க, வேற அவியெல்லாம் அப்படி தானே கேட்பாவ.
ஆமா ஆமா, நீங்க எதுவும் மிஸ் பண்ணிடாங்க, வருத்தப்படுவீங்க மாதிரி தானே இவ்வளவு நேரம் பேசுறீங்க.
சரி மக்களே, ஆமா நம்மளெல்லாம் மிஸ் பண்ண மாட்டாவ, இருந்தாலும் சும்மா சொன்னேன். சரியா? விருப்பம் இருக்கவங்க வாங்க.
என்ன இதுல கமெண்ட் நிறைய வரும் பாருங்க, அந்த அக்கா தின்னுட்டே இருக்காதான் தீனி முட்டை மாதிரி இருக்கு.
பாய். சொன்னாலும் சொல்லாட்ட சோத்து பண்டாரம் தான், சோத்து பண்டாரம்.